செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். பலஸ்தீனம் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான யுத்த நிறுத்தம் அமுலில் இருக்கக்கூடிய நிலையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவினுடைய உடல்நிலை மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம் அன்பான நேயர்கள்.
வெளிநாட்டில் இருந்து பணம் அனுப்ப விரைவான வழி Tap Tap Send. Australia, UAE, Canada, USA, UK மற்றும் அனைத்து ஐரோப்பிய நாடுகளில் இருந்தும் மொபைல் மூலம் நீங்கள் அனுப்பும் பணத்தை மறுநொடியில் இலங்கையின் வங்கிக் கணக்கில் பெறலாம். மேலதிக கட்டணம் இல்லை. நல்ல எக்ஸ்சேஞ்ச் ரேட். உலகம் முழுவதும் 1 லட்சத்துக்கும் அதிகமான யூசர்களை கொண்ட டாப் டாப் சென்ட் ஆப்பினை இன்றைய டவுன்லோட் செய்யுங்கள். மேலதிக பண பரிசிலை பெற ப்ரோமோ கோடை பயன்படுத்துங்கள். டப்பின பணம் அனுப்பிட டப்பின ஐடியா டாப் டாப் சென்ட்.
இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு நாட்கணக்கிலே நாட்பக்க நோய்களால் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்பது உங்களுக்கு தெரியும். அது பற்றி நாங்கள் பிரத்யேகமாக தனிப்பட்ட காணொலிகள் பல வழங்கி இருக்கிறோம் யுத்த காலங்களில் கூட. இப்போதைய நிலையிலே அவருக்கு எதிராக பெரிய ஒரு வழக்கு தொடர்ந்து விசாரிக்கப்பட்டு வருகிறது. அவருக்கு எதிராக குற்றம் சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய லஞ்ச ஊழல் வழக்கு ஏற்கனவே யுத்த காலத்திலும் அது இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. இப்போது அது தொடர்ந்து இடம்பெறுகிறது. இந்த நிலையில் பெஞ்சமின் நெதன்யாகு நீதிமன்றத்திடம் உதவியை நாடி இருக்கிறார். தனக்கான வழக்கு விசாரிப்பு நேரத்தில் சற்றே தளர்வு போக்கை கடைபிடிக்குமாறு அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். தனக்கு தொடர்ந்து நீடித்து நீதிமன்றத்தில் வழக்காட முடியவில்லை என்றும் வழக்காடுகின்ற போது ஏற்படுகின்ற அந்த அசௌகரியங்களை தவிர்க்கும் பொருட்டு தன்னுடைய நேரத்தினை சற்றே வரையறுத்து தருமாறு அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். இதற்கு பிரதான காரணமாக அமைந்திருப்பது அவருடைய உடல்நிலை என்று கருதப்படுகிறது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அவருக்கு பேஸ் மேக்கர் பொருத்தப்பட்டிருக்கிறது இதயத்திலே. அதோடு சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அதே போலதான் சிறுநீரக சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அறுவை சிகிச்சைகள் பல அவருக்கு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. தொற்று நோய்கள் பலவும் அவருக்கு ஏற்பட்டிருக்கின்றன. இப்படிப்பட்ட சூழலிலே இப்படியான ஒரு கோரிக்கை விடுக்கப்பட்டிருப்பது என்பது இரு வேறு கருத்துக்களை உருவாக்கிவிட்டிருக்கிறது. ஒன்று, தற்போது வழக்கு நிறைவுறும் தருணத்தில் இருப்பதால் அவர் மீது பாரிய அளவில் பெரும்பாலும் குற்றச்சாட்டுக்கள் நிரூபணமாகின்ற பட்சத்தில் அவருக்கு தண்டனை கொடுக்கப்பட்டு பிரதமர் பதவி நீக்கப்படுகின்ற வாய்ப்பு பெரும்பாலும் இருக்கிறது என்று கருதப்படுகிறது. அதன் காரணமாக அந்த வழக்கில் தொடர்ந்து பேசுவதனை தவிர்த்து கொள்வதற்காக அவர் இவ்வாறு செயற்பட்டிருக்கலாமோ என்ற சந்தேகத்தை இது எழுப்புகிறது ஒரு புறம். மறுபுறம், அவர் உண்மையிலேயே நோயினால் தொடர்ந்து அவதிப்படுகிறாரா என்றால் அதுக்கான மருத்துவ அறிக்கைகள் அவர் சமர்ப்பித்து தானே கண்டிப்பாக நீதிமன்றத்திடம் கேட்டிருக்க வேண்டும். அப்படி இருக்கின்ற போது இஸ்ரேல் பிரதமர் பதவிக்கு பொருத்தமற்றவராக அவர் தன்னையே மக்களிடம் அடையாளப்படுத்துகிறார் என்ற ஒரு விடயமும் அங்கே புலப்படுகிறது. அதாவது பூரண சுக இல்லாமை தேகத்திலே அவருக்கான பிரதமர் பதவி நீட்டிப்புக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக லிக்குட் கட்சி மத்தியிலே ஏற்படுத்திவிடும் என்ற ஒரு அபாயத்தை தோற்றுவித்திருக்கிறது. லிக்குட் கட்சியினுடைய தலைமைத்துவத்தினுடைய மாற்றங்களை எதிர்பார்க்கலாம் என்றும் என்ன தோன்றுகிறது.
லிகுட் கட்சியினுடைய சிரேஷ்ட அரசியல் தலைவர்கள் இது தொடர்பில் பெரும்பாலும் உள்ளகத்தில் மாற்று கருத்துக்களை கொண்டிருக்கலாம் என்று என்ன தோன்றுகிறது. ஏனென்றால் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவினுடைய மிக முக்கியமான தீவிர போக்குகளுக்கு ஆதரவளிக்கக்கூடியவர்கள் ஒரு சிலர் தான் அந்த கட்சியில் இருக்கிறார்கள். என்றாலும் ஆட்சி என்று வருகின்ற போது எல்லோரும் ஒருமித்து போகிறார்கள். பிரதானமாக பென்குவீராக இருக்கலாம், அதே போல ஸ்மோட்ரிச்சாக இருக்கலாம். இவர்கள் அதாவது தேசிய பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் நிதி அமைச்சர், இவர்களை தாண்டி மிக முக்கியமாக அவருடைய ஆதரவாளர்கள் என்று வருகின்ற போது பாரிய அளவில் சொல்லிக்கொள்ளத்தக்கவர்கள் இல்லை. நெசட்டிலே இருக்கக்கூடிய ஏற்கனவே அவருடைய கூட்டணி கட்சியிலிருந்து பல கட்சிகள் விலகிச் சென்று விட்டன என்பதும் உங்களுக்கு தெரியும். அது பற்றி நாங்கள் பிரத்யேகமாக தனியான காணொலிகள் வழங்கியிருந்தோம். ஆகவே இவைகளிலிருந்து புலப்படுகிற ஒன்று விடயம், இதனை அரசியல் ரீதியாக மாற்ற முனைகிறார். ஏனென்றால் இலங்கையினுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அப்போது முன்னைய நாள் ஜனாதிபதி தனக்கு வழக்கு கொடுக்கப்பட்ட போது அவருக்கு பூரண சுகம் இல்லை என்ற காரணத்தினை காட்டி சிறைச்சாலையிலிருந்து வெளிவந்தார். அப்போது மக்கள் சிறைச்சாலையால் வைத்தியசாலையிலிருந்து அப்போது மக்கள் நினைத்தார்கள் உண்மையில் இவருக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறதா என்று. அடுத்த நாளே எழுந்து சென்றார். பிறகு பார்த்தபோது தான் தெரிகிறது அவரும் ஏதோ ஒரு வகையிலே நீதிமன்றத்தை மாற்றி இருக்கிறார் என்று, இல்லையா? அது எங்களுக்கு அவர் பிடிக்குமா பிடிக்காதா என்பது வேறு, ஆனால் உண்மையாக இருக்க வேண்டும் இல்லையா? எந்த ஒரு இடத்திலுமே யாரிடமும் எதிர்பார்க்க முடியாத ஒன்றுதான் அது. எனவே இஸ்ரேல் மக்களால் இப்போது தூக்கி எறியப்படுகின்ற ஒரு தன்மை அங்கே உருவாகி இருக்கிறது. என்றால் இப்போது யுத்தம் முடிந்து விட்டது, இனி தேர்தல் நடத்தியே ஆக வேண்டும். அங்கே தேர்தல் நடத்த வேண்டும் என்றால் என்ன நடக்க வேண்டும்? இஸ்ரேல் பிரதமர் அவரினுடைய உடல்நிலையை இப்போது அடுத்து காட்ட முனைகிறார். அதாவது முன்பு காட்டியது யுத்தம், யுத்தம் நிற்கின்ற போது போர்க்கால அமைச்சரவை உருவாக்கப்பட்டது, அதில் அனைத்து கட்சிகளும் பங்கேற்றன, ஒரு சில தலைவர்கள் பிறர் வெளியாக இருந்தார்கள். இப்போது யுத்தம் முடிந்து விட்டது. இப்போது இஸ்ரேல் பிரதமருக்கு பிரதான எதிரியாக அமைந்திருப்பது உண்மையில் ஹமாஸோ பலஸ்தீனர்களோ அது சார்ந்தவர்களோ கிடையாது, அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தான். ஏன்னு தெரியுமா? எவ்வளவு முனைந்தும் கடைசியிலே டொனால்ட் ட்ரம்ப் முன்வந்து இறைவன் கிருபையால் அந்த போரை நிறுத்தினார் இல்லையா? தேர்தலை நடாத்த வேண்டும், அதற்கு யுத்தம் முடிய வேண்டும். தேர்தலுக்கான காலம் முடிந்து விட்டது. காத்திருந்தார்கள், ஏதோ சமாளித்துக் கொண்டிருந்தேன். நடுவிலே ட்ரம்ப் வந்து இப்படி செய்து விட்டு போய்விட்டார், இப்போ தேர்தலுக்கு செல்ல வேண்டுமே, மக்கள் தேர்தலை கோருவார்களே என்று அவர் இப்போது என்ன தோன்றியிருக்கிறார். இப்போது அடுத்து என்ன செய்வது என்று யோசித்த போதுதான் அவரையே அவர் பணயமாக வைத்திருக்கிறார். அதாவது சொல்வார்கள் இல்லையா, ஏதோ ஒன்றுக்கு பலிக்கடாவாக ஏதோ ஒன்றை போடுவோம் என்று. இப்போது அவருடைய அரசியலில் இன்னும் ஒருவரை பலிக்கடாவாக முடியாது. 60,000 மக்கள் அங்கே பலிக்கடாவாகி விட்டார்கள் இவ்வளவு 2 வருடத்துக்கு தேர்தல் பிற்போடப்படுவதற்காக. மீண்டும் ஒரு முறை தேர்தலை பிற்போடுவதற்கு என்ன யோசிக்கலாம் என்று யோசித்தால் அவரை அவர் பலிக்கடாவாக்கி கொண்டிருக்கிறார். சூழ்ச்சிகாரர்கள் மிகப்பெரிய சூழ்ச்சிகளை செய்தாலும் அதிலிருந்து அவர்களால் வெளிவிட முடியாது. என்றால் எல்லாவற்றுக்கும் பெரிய சூழ்ச்சிகாரன் ஒருவன் இருக்கிறான் இல்லையா? நெதன்யாகு சூழ்ச்சிக்காரராக இருக்கலாம், சூழ்ச்சி செய்யலாம். ஆனால் அவரை விட மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சிக்காரன் இருக்கிறான் இல்லையா? தாங்க முடியுமா? தாங்க முடியாது இல்லையா? ஆகவே இஸ்ரேல் பிரதமர் இப்போது செய்து கொண்டிருப்பது தன்னை பாதுகாப்பதற்காக மட்டுமல்ல, தன்னினுடைய அரசாங்கத்தை தொடர்ந்து பாதுகாப்பதற்காக என்பது இதிலிருந்து புலப்படுகிறது. தேர்தல் நடந்துவிட்டால் இப்போது இருக்கக்கூடிய சூழலிலே இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தலைமையிலான கூட்டணி படுதோல்வி அடையப் போகிறது. அந்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவராக தற்போது இருக்கக்கூடியவர், அவரினுடைய கட்சி இப்போது பாரிய வெற்றியை எதிர்பார்க்கிறது அங்கே. இப்படி இருக்க கூடிய சூழலிலே அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி மறைமுகமாக ஒரு விடயத்தை செய்து வைத்திருக்கிறார். அதை அவரும் யோசித்திருக்க மாட்டார். இஸ்ரேலில் தேர்தலை நடாத்துவதற்கான சூழலை இப்போது தோற்றுவித்திருக்கிறார். இப்போது அந்த மக்கள் ஏற்கனவே போர் நடைபெறுகின்ற போது கூட பணைய கைதிகளினுடைய உறவினர்கள் ஏன் போராடினார்கள்? இரண்டு காரணங்களுக்காக. ஒன்று, பணைய கைதிகளை மீட்டெடுக்க வேண்டும். அடுத்து அந்த நாட்டினுடைய பிரதமர் பதவி விலக வேண்டும். ஒரு விடயம் சரிபாதியாக முடிந்துவிட்டது. மறுபாதி இஸ்ரேல் பிரதமர் பதவி விலக வேண்டும். அது ஜனநாயக ரீதியாக தேர்தல் காலம் வந்திருக்கின்ற காரணத்தினால் பதவிக்காலம் முடிவடைந்து செல்கிறாரா அல்லது துரத்தப்படுகிறாரா என்பதனை பொறுத்திருக்கிறது. என்றால் இப்போது இஸ்ரேல் பிரதமர் பணைய கைதிகளை மீட்டு வந்தார் என்று இன்றும் இஸ்ரேலியர்கள் சொல்லவில்லை. டொனால்ட் ட்ரம்பை தான் புகழ்கிறார்களே தவிர இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு எந்த புகழாரங்களும் அங்கு கிடையாது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு எந்த நன்றிகளும் அங்கு கிடையாது. இன்றும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஒரு எதிரியாகத்தான் இஸ்ரேல் மக்களால் பார்க்கப்படுகிறார். என்றால் இஸ்ரேல் மக்கள் அவர்கள் விரும்பவில்லை போருக்கு. தெளிவாக தெரிவித்திருந்தார்கள். முற்றுகை போராட்டங்கள் கூறியது அதுதான். அவை நெசட் பாராளுமன்றத்திலே அறுதி பெரும்பான்மையையும் இழந்திருக்கக்கூடிய சூழலிலே ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கு என்ன தேவை என்று தானே அவர் யோசிப்பார். இன்னும் ஒரு வருடம் எப்படியாவது கடத்திக் கொள்வோமா என்பது அவருடைய எண்ணமாகவும் இருக்கும். அதற்கு அதாவது யார் யாரெல்லாம் நம்பி பிரயோசனம் கிடையாது, தன்னையே நம்புகிறார். அதாவது திரைப்படங்களில் கூட இது நடக்கும், ஆனால் நிஜ வாழ்க்கையில் அரசியலிலே இப்படியெல்லாம் நடக்கிறதா என்று யோசிக்கின்ற அளவுக்கு நீங்கள் அரசியல் சுவாதீன தன்மையோடு நடைபெற்றால்தான் உங்களிடம் அது தொடர்பான விரிவான தகவல்களை உங்களால் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே மக்களும் இது தொடர்பில் சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் எடுத்தார் கைப்பாவையாக இருப்பதை விட எடுத்ததையெல்லாம் சிந்தித்து கைப்பாவையாகாமல் தடுத்துக் கொள்வது உங்களுக்கு சாலச் சிறந்தது இல்லையா? ஆகவே இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எவ்வளவு கபடத்தனமானவர் என்பது இதிலிருந்து உங்களுக்கு புலப்படுகிறது. யூதர்கள் என்றாலே அப்படித்தான், கபடத்தனமானவர்கள் தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் யூதர்கள் என்று வந்தாலும் அதில் இஸ்ரேல் பிரதமர் கபடத்தனத்தினுடைய மிகப்பெரிய ஒருவராக இருக்கிறார். அவை தன்னையே அர்ப்பணித்து இப்போது மிகப்பெரிய ஒரு விடயம், ஒன்று வழக்கிலிருந்து தப்பித்துக் கொள்வது, இன்னொன்று தேர்தலிலிருந்து தப்பித்துக் கொள்வது என்பதுதான். எத்தனை நாட்களுக்கு அவரால் அப்படி செய்ய முடியும்? ஒரு கட்டத்தில் அந்த நாட்டில் புரட்சி வெடிக்கும் இல்லையா? அப்போது அவர் உணர்ந்து கொள்வார். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.